பாஜக மோடி அரசு கொண்டு வந்திருக்கும் தொழிலாளர் சட்ட திருத்தத்தை கண்டித்து புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி சார்பில் கருத்தரங்கம். பாஜக மோடி அரசு கொண்டு வந்திருக்கும் தொழிலாளர் சட்ட திருத்த மசோதாவை கண்டித்து புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி சார்பில் கருத்தரங்கம் சென்னை கீழ்ப்பாக்கம் உழைக்கும் மக்கள் மன்றத்தில் நடைபெற்றது. அப்போது தலைவர் இள பழனி செய்தியாளர்களிடம் பேசும்போது, பாஜக அரசு தொழிலாளர் திருத்த சட்டம் என்று கூறி 200 ஆண்டு சட்டத்தை ஒப்பந்த முறைக்கு மாற்றி அமைத்துவிட்டது. இதனால் குறைந்த சம்பளம், பணி நிரந்தரம் இல்லை, பணி செய்கின்றவர்களுக்கு எந்தவித பலனும் இல்லாமல் அமைக்கின்ற சட்டம்தான் இது. இந்த சட்டத்தின் மூலம் 16 வயது முதல் 40 வயது வரை ஒப்பந்த முறையில் பணி செய்வதால் எந்த பலனும் இல்லாமல் வேலை செய்வதாகும். இச்சட்டத்தை முதன் முதலில் 2002ஆம் ஆண்டு வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோது கொண்டுவர முயற்சிகள் எடுக்கப்பட்டது. அதன் பின்பு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. தற்பொழுது அதே பாஜக ஆட்சியில் இருப்பதால் இச்சட்டத்தை நிறைவேற்றியுள்ளார்கள். இதனால் தொழிலாளர்கள் பாதிப்படையக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. இச்சட்டத்தால் தொழிலாளர்களுக்கு எந்த விதத்திலும் பலன் இல்லை. ESI, PF பணிக்காலத்திற்கு பிறகு எந்த விதத்திலும் தொழிலாளர்களுக்கு நன்மை இல்லை. இச்சட்டம் முழுக்க முழுக்க கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவான சட்டமாகும். இதனால் தொழிலாளிகள் எல்லா வகையிலும் பாதிப்புக்கு உள்ளாவார்கள். வளர்ந்து வரும் நாட்டில் இதுபோன்று செய்வது சரியில்லை. நாட்டின் வளர்ச்சிக்கு தொழிலாளிகள் தான் முக்கியம். மத்திய அரசு முதலாளிகளை வளர்க்கிறது. அரசு தொழிலாளிகளுக்கு எதிராக இருக்கிறது. நடைபெறுகின்ற ஆட்சி மக்களாட்சி என்பது எந்த விதத்தில் நியாயம் என்று தெரியவில்லை. எனவேதான் புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி சார்பில் தமிழகம் முழுவதும் அரங்க கூட்டம், பொதுக்கூட்டம், தெருமுனை கூட்டம் என முடிவு செய்து முதல் கருத்தரங்கு கூட்டம் இங்கு நடத்துகிறோம். இதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் நடைபெறவுள்ளது என்றார்.
வணக்கம். நாங்கள் புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி என்ற அமைப்பிலிருந்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்படுத்தியிருக்கின்றோம். இன்றைக்கு இந்தியாவை ஆட்சி பொறுப்பேற்றிருக்கும் பாரதிய ஜனதா கட்சி தொழிலாளர் சட்டங்களை திருத்துவது என்ற பெயரில் 200 ஆண்டுகளாக தொழிலாளி வர்க்கம் போராடி பெற்ற பாதுகாப்பு உரிமைகளை எல்லாம் இல்லாமல் ஒழித்திருக்கிறார்கள். திருத்தம் என்ற பெயரிலே தொழிலாளி வர்க்கத்தை பணி நிரந்தரமும் சமூக பாதுகாப்பு மற்றவர்களாக மாற்றிருக்கிறார்கள். நிரந்தர பணியை ஒழித்து கட்டி அனைத்தையும் ஒப்பந்த தொழில் முறைக்கு மாற்றிருக்கிறார்கள். இதன் மூலம் தொழிலாளி வர்க்கம் குறைந்தபட்ச ஊதிய என்ற அடிப்படையில் குறைந்த கூலியை மட்டுமே பெற முடியும், பணி நிரந்தரத்தை பெற முடியாது. ஒவ்வொரு தொழிற்சாலையிலும் அவர்கள் பயிற்சியாளராக மட்டுமே இருக்க முடியும். இப்படி பயிற்சியாளர் வயதை கிட்டத்தட்ட 16 வயதில் துவங்கி 40 வயது வரையிலும் அவர்கள் பயிற்சியாளராக இருக்க வேண்டும் என அந்த சட்டம் கூறுகிறது. ஒரு தொழிலாளி வேலைக்கு செல்வது தன் வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்வதற்காக. ஆனால் இன்றைய இளம் தொழிலாளர்களை வாழ வழியில்லாத வகையில் வெறுமனே அந்து கூலிகளாக வாழும் விதம் இன்றைய தொழிற்சங்க சட்ட திருத்தங்களை பாஜக அரசு மாற்றிருக்கிறது. அதன் அடிப்படையில் அது எப்படி இனி வரும் தொழிலாளி வர்க்கத்துக்கு எதிராக இருக்கிறது என்பதை விளக்கி நாங்கள் தமிழகம் தழுவிய அளவிலே எமது பிரச்சார இயக்கத்தை மேற்கொண்டிருக்கிறோம். அதாவது 2002 வாஜ்பாய் வந்தபோது துவங்கப்பட்ட இந்த தொழிலாளர் சட்ட திருத்தம் என்பது 2014 மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மூர்க்கமாக அமல்படுத்துவதற்கு வந்திருக்கிறார்கள். இப்பொழுது சட்ட திருத்தம் என்ற பெயரில் 4 வகையான தொகுப்புகளை முன்வைத்திருக்கிறார்கள். அந்த தொகுப்பு சட்டம் என்பதற்கு மாற்றாக விதி என்று கூறுகிறார்கள். விதி என்பதை யார் மதிக்க வேண்டும், மதிக்கக்கூடாது என்றதை முடிவு செய்ய முடியாது. இன்னைக்கு ஏற்கனவே இருந்த சட்டத்தை அரசு துறையில் இருந்த யாரும் மதித்தது கிடையாது. முதலாளிகள் ஏராளமான திரைமறை வேலைகளால் அந்த சட்டங்களை எல்லாம் விலக்கி வாங்கி தொழிலாளருக்கு அந்த சட்டத்தின் மூலம் நீதி பெறுவது என்பது ஒரு பெரிய போராட்டமாக இருந்தது. சாதாரண தொழிலாளி வேலை நீக்கம் செய்யப்பட்டதற்காக 10லிருந்து 15 ஆண்டுகள் வரையில் போராட வேண்டியிருக்குது. அப்படி போராடி பெற்ற வெற்றியில் அவர்கள் பெற்ற நிவாரணம் என்பது இழுக்கடித்து வழக்கை கடுத்தறுத்த நீதிபதிகளால் ஒரு 50,000த்திலிருந்து 3 லட்சத்துக்குள் இருக்குது. இந்த 10 ஆண்டு 15 ஆண்டு அவர்கள் கோர்ட்டுக்கு நடந்த செலவுக்கு கூட இல்லாத வகையில் நிவாரணம் என்ற பெயரில் வழங்கியிருக்கிறார்கள். இந்த சட்டத்தையும் இல்லாது ஒழிப்பதற்காக அனைத்து தொழிலாளரையும் இந்த மாதிரி 1-2 பேர் வழக்குக்கு வராங்கன்ற அடிப்படையில் அதை ஒழித்து கட்டும் விதமாக இன்னைக்கு அனைத்தையும் நிரந்தரமற்ற வேலை முறையாக மாற்றிருக்கிறார்கள். இதன் மூலம் உலக தழுவிய அளவிலும் இங்கு பார்ப்பன பணியா கூட்டமாக இருக்கின்ற கார்ப்பரேட் முதலாளிகளும் உலக பணக்காரர்களாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். தொழிலாளி வர்க்கம் சாதாரண கூலிகளாக தன் வாழ்வை நடத்துவதற்கு துவங்கி மீண்டும் கூலிகளாகவே அழிந்து போகும் விதமாக அற்ப கூலியில் வெறும் உயிர் வாழும் விலங்குகளைப் போல மாற்றப்படுகிறார்கள். இதற்கெதிராக நாங்கள் எங்கள் பிரச்சார இயக்கத்தை துவங்கியிருக்கிறோம். தமிழகம் தழுவிய அளவில் அரங்கு கூட்டங்கள் நடத்துகிறோம், பொதுக்கூட்டங்களையும் திருமண கூட்டங்களையும் நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைய தொழிலாளி வர்க்கம் இனி தொழிலாளி என்ற வகையிலிருந்து வெறுமனே உழைக்கும் விலங்கு, அது பழைய 4 கால் விலங்கிலிருந்து 2 கால் மனித விலங்கு என்ற வகையில் மாற்றப்பட்டிருக்கிறது. இதனை மாற்ற வேண்டும். வளர்ந்த சமூக சூழலில் தொழிலாளி வர்க்கத்தின் வளர்ச்சி என்பது உற்பத்தியிலிருந்து, அவர்கள் செய்த வேலையிலிருந்து, அவர்கள் பெற்ற வருமானத்திலிருந்து வளர்ந்திருக்க வேண்டும். இந்த உலகம் இன்னைக்கு டிஜிட்டல் மயத்தாலும் AI எனப்படும் அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சியாகவும் வளர்ந்து விட்டதாக சொல்கிறார்கள். ஆனால் தொழிலாளி வர்க்கத்தை வளர முடியாத அளவில் மாற்றிருக்கிறார்கள். வளர்ச்சி என்பது இந்த சமூகத்தின் மக்கள் வளர்ச்சியாக இருக்கணும், முதலாளி வளர்ச்சியாக இருக்கக்கூடாது. கார்ப்பரேட் முதலாளிகளின் உலகு தழுவிய வளர்ச்சி, உலக பொருளாதார வளர்ச்சி என்பதிலிருந்து அந்த உலக போட்டிக்கான போட்டி ஒரு நாட்டின் போட்டியாக மாற்றப்பட்டு நாட்டின் வளர்ச்சியாக அறிவிக்கிறார்கள். இது அப்பட்டமான அயோக்கியத்தனம் என்பதை எமது புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி முன்வைக்கின்றது. இந்த அயோக்கியத்தனத்தை மாற்றும் விதமாக அனைத்து உழைக்கும் மக்களையும் அணிதிரட்டவும் அவர்களை இதற்கு எதிரான போராட்டத்திற்கு வருமாறு அழைக்கவும் எமது அமைப்பு தொடர்ந்து பிரச்சாரம் செய்கிறது. அந்த வகையில் பிரச்சாரம் செய்கிறோம். அரசின் அனைத்து அங்கங்களும் தொழிலாளருக்கு எதிராக செயல்படுகிறது. போலீஸு குறிப்பாக தொழிலாளர் வர்க்கத்துக்கு எதிராக செயல்படுகிறது. இது தொழிற் தகராறுகள் சட்டம். இது கிரிமினல் சட்டம் அல்ல, சட்டம் ஒழுங்கு சட்டம் அல்ல. தொழிற் தகராறு என்றாலே முதலாளிக்கும் தொழிலாளிக்குமான தகராறு. முதலாளிக்கும் தொழிலாளிக்குமான தகராறில் போலீஸுக்கு மாற்றாக தான் தொழிலாளர் துறையை வைத்திருக்கிறார்கள். ஆனால் தொழிலாளிக்கும் முதலாளிக்குமான தகராறில் தொழிலாளியை வஞ்சிப்பதற்காகவும் முதலாளியை காப்பதற்காகவும் எந்த இடத்திலும் போலீஸ் முன்வந்து நிற்கிறது. குறிப்பாக உளவு பிரிவு போலீஸ் என நிற்கிறார்கள். உளவு பிரிவு போலீஸ் ஏன் வந்தார்கள் என்று கேட்டால் அவர்கள் ஒன்றுக்கு பதிலாக ரெண்டு, ரெண்டுக்கு பதிலாக மூன்று என இப்பொழுது தொழிலாளர் துறையில் ஒரு நாளைக்கு 5-10 என உளவு பிரிவு போலீஸை வந்து நிற்க வச்சிருக்கிறாங்க. இந்த உளவு பிரிவு போலீஸர்கள் யாரும் முதலாளிகள் நடத்தும் அதிகாரிகளும் முதலாளிகளுக்குமான திரைமறைவு வேலைகளை யாரும் அங்கு புலனறிந்து அம்பலப்படுத்தவில்லை. மாறாக தொழிலாளி வர்க்கத்தை நீங்கள் எப்படி இந்த சங்கத்துக்கு போனீங்க, நீங்கள் ஏன் இந்த சங்கத்தில் சேர்ந்தீங்க, நீங்கள் ஏன் சங்கம் கட்டுனீங்க, இந்த மாதிரியான புலன் விசாரணை என்ற பெயரில் தொழிலாளி வர்க்கத்தை சங்கமாக ஆக்க விடாமல் தடுக்கிறார்கள். இதன் மூலம் முதலாளித்துவ சேவையை அரசு போலீஸு எப்போதும் முன்பு செய்ததை விட இப்போ மூர்க்கமாக செய்கிறார்கள். இன்றைக்கு சட்ட உரிமைகள் முழுமையாக மறுக்கப்பட்டிருக்கிறது. இந்த உரிமைகள் மறுக்கப்பட்ட நிலையில் ஒருவர் உரிமை பேச முடியாத அளவுக்கு, வாய்ப்பேச முடியாத அளவுக்கு இளம் தொழிலாளர்களை கொத்தடிமைகளாக மட்டுமே இருக்க வேண்டும் என்பதை அச்சுறுத்தி பணிய வைக்கும் ஒரு கேடுகட்ட தன்மையால் இன்னைக்கு அரசு நடந்து கொண்டிருக்கிறார்கள். இதை மாற்ற வேண்டும். இதனை தொழிலாளர் வர்க்கம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாங்கள் போராடி வருகிறோம். தொழிலாளர் வர்க்கத்தை அணிதிரட்டி வருகிறோம். அதன் வகையில் இந்த சட்டங்களை மக்கள் எதிர்க்க வேண்டும், அதை மாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் இங்கே தமிழகத்தில் எமது கோரிக்கையை முன்வைத்து இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் இன்றைய அரங்க கூட்டமும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பும் நடத்தியிருக்கின்றோம். நன்றி.
உடன் பொதுச் செயலாளர் இரா லோகநாதன், பொருளாளர் இரா ஜெயராமன், துணைத் தலைவர்கள் சி. திலீப், எம். சரவணன், இணைச் செயலாளர் KM விகந்தர் உட்பட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.